உப்புமாவை கிளறிக்கொண்டே ஜன்னல் வழியே வெளியே பார்த்தேன். சாம்பல் நிற மேகங்கள் வானின் நீளத்தை மூடிக்கொண்டிருந்தன. விடியற்காலையில் கனத்த மழை பெய்து அன்றைய ஞாயிறை சோம்பலாக்க முயற்சித்துக் கொண்டிருந்தது. சீதாவிடம் துவைத்த துணிகளை வீட்டிற்குள்ளேயே காய வைக்க சொல்ல வேண்டும். சீதாவை நான் கூப்பிடுவதற்குள் கூடத்திலிருந்து மூர்த்தியின் குரல் முந்திக் கொண்டு வந்தது. தீபா, இப்ப நீ கிளம்பலனா நான் விட்டுட்டு போயிடுவேன். என்னோட கோல்ஃப் வகுப்புக்கு இப்பவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. மூர்த்தி கண்கள் இரண்டையும் பெரிதாக்கி அடித்தொண்டையில் கனைத்தார். நான் இன்னும் கொஞ்சம் தாமதித்திருந்தால் நெற்றிக்கண்ணே திறந்திருக்க மாட்டார். ஆனால் நான் இல்லாமல் கிளம்பியிருப்பார். அடடா, கொஞ்சம் பொறுங்க, இந்த உப்புமாவை மட்டும் டப்பாவில் அடைத்தால் என் வேலை முடிஞ்சிடும். நீங்க காரை எடுத்துட்டு கீழே காத்துக்கிட்டு இருங்க, நான் 5 நிமிஷத்துல இறங்குறேன். தலையை வலமும் இடமும் ஆட்டிக்கொண்டே வாசல் கேட்டை படீர் என்று அறைந்து சாத்தி விட்டு போனார். அவருக்கு தெரியும் நான் 5 என்று சொன்னால் 10-15 நிமிடங்கள் ஓடிவிடும் என்று. என்ன செய்ய, நானும் ஒவ்வொரு முறையும் சொன்ன நேரத்துக்கு கிளம்பணும்னு நினைப்பேன். ஆனால் திட்டம் போட்ட மாதிரி எதுவும் நடக்காது. அம்மா அம்மா, அக்காவை என்னோட கலர் பென்சிலை எடுத்து கொடுக்க சொல்லுங்கம்மா. சினுங்கிக் கொண்டே என் சேலை முந்தானியை பிடித்து இழுப்பான் மூத்தவன் ராம். அக்காவை என்னை பிளே கிரவுண்டுக்கு கூட்டிட்டு போக சொல்லுங்கம்மா, இளையவன் கோபி கொஞ்சுவான். மேடம், வேலையெல்லாம் முடிச்சிட்டு ஊருக்கு போன் போட்டுக்கவா? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எல்லாரும் வீட்டுல இருப்பாங்க. தலையை சொரிந்து கொண்டு வந்து நிற்பாள் சீதா. நான் யோசித்து பதில் சொன்னால் முடியாது என்று சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் நான் அவசரமாக வெளியே கிளம்பும் போது கேட்டு சாதித்துக் கொள்ளும் தந்திரத்தை எங்கே இருந்து கற்றார்கள் என்று நினைக்கையில் வியப்பாக இருக்கும். சில நேரங்களில் எரிச்சலாகவும் இருக்கும். கிளம்பும் அவசரத்தில்தான் சிந்திக்கவும் முடியாமல் அவர்களை கண்டிக்கவும் முடியாமல் முடிந்த மட்டும் அவர்களுடைய பஞ்சாயத்தை தீர்த்துவிட்டு அறக்க பறக்க இறங்கி வருவதற்குள் மூர்த்தி வெடிக்க காத்திருக்கும் பட்டாசு போல் உட்கார்ந்திருப்பார். கடந்த 6 மாதங்களாக ஞாயிற்றுக்கிழமைகளில் என் கணவர் கோல்ஃப் விளையாட கற்றுக்கொள்ளப் போவதும் நான் தம்பெனிஸில் அமைந்திருக்கும் முதியோர் இல்லத்திற்கு போவதும் வழக்கமாகிவிட்டிருந்தது. உதவிக்கு சீதா மாதிரி அருமையான பணிப்பெண் உடன் இருப்பதால் தான் குடும்பம், வேலை என்பவற்றையும் தாண்டி சமூக சேவையிலும் கவனம் செலுத்த முடிகிறது. ஒரு நாள் என் அலுவலகத்தில் பணிபுரியும் தோழி உமா அவளுடைய பிறந்த நாளை இதே முதியோர் இல்லத்தில் கொண்டாடுவதாகவும் அங்கே இருப்பவர்களுக்கு உணவு ஆர்டர் செய்து எடுத்து செல்வதற்கு என் உதவி தேவைப்படுவதாகவும் கூறினாள். அன்றைக்கு அவளுக்காக பெரிய கேக் ஆர்டர் செய்து சிரமப்பட்டு தூக்கி கொண்டு போனேன். மற்ற உணவு வகைகள் எல்லாம் நேராக இல்லத்திற்கே அனுப்பி வைக்க ஏற்பாடு செய்திருந்தேன். இல்லத்தில் இருந்த சில முதியவர்கள் ஒன்றாக சேர்ந்து வெட்டிய கேக்கை நான் நீ என்று போட்டி போட்டுக்கொண்டு உமாவுக்கு ஊட்டியது இன்னும் நினைவில் இருக்கிறது. அவர்கள் முகத்தில் எவ்வளவு பூரிப்பு! திருப்தியாக சாப்பிட்டு உமாவை வாழ்த்தியதும் கண்கள் பணிக்க உமா அவர்களிடம் ஆசிர்வாதம் வாங்கியதும் மறக்க முடியாதது. பெற்றோர்களை இழந்த உமாவுக்கு அவர்களின் ஆசிர்வாதங்கள் எவ்வளவு மனநெகிழ்வை கொடுத்திருக்கும் என்பதை என்னால் உணர முடிந்தது. மற்றும் குடும்பத்தை பிரிந்து வாழும் அவர்களுக்கும் உமா போன்றவர்கள் காட்டும் அன்பும் ஆதரவும் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத ஆறுதல் தருகிறது என்பதையும் புரிந்து கொண்டேன். அதன் பிறகு என்னாலும் அங்கே செல்வதை நிறுத்த முடியவில்லை. எனது வார இறுதியை இதைவிட சிறப்பாக கழித்திட முடியாது. ராமையும் கோபியையும் கூட அடுத்த முறை அழைத்து செல்ல வேண்டும் என்று எண்ணிக்கொண்டே காரினுள் நுழைந்தேன். மூர்த்தியின் பார்வையை தவிர்க்க ஜன்னலுக்கு வெளியே வேகமாக கடந்து செல்லும் மரங்களையும் கட்டிடங்களையும் பார்த்து கொண்டிருந்தேன். பீப் பீப் காரின் ஹாரன் சத்தத்தை தொடர்ந்து மூர்த்தியின் அர்ச்சனை ஆரம்பித்தது. யார் இவங்களுக்கெல்லாம் லைசன்ஸ் கொடுத்தது? சிக்னல் போடாம வரான் இடியட், எல்லாம் உன்னாலதான். மூர்த்தி கார் ஓட்டும் போது அவரை சுற்றி மற்ற காரோட்டிகளும் பாதசாரிகளும் செய்யும் தவறுகளுக்கு நானும் பொறுப்பாவேன். எனக்கும் 2 திட்டுகள் கிடைக்கும். நான் தாமதமாக வந்ததற்கு நேரடியாக திட்ட முடியாததால் இந்த காரணத்தை சாக்காக வைத்து அவருடைய கோபத்தை தீர்த்து கொள்வார். காரிலிருந்து நான் இறங்கும் போது துணி துவைக்கும் இயந்திரத்திற்குள் பிழிந்தெடுத்த துணிகளைப் போல் கசங்கித்தான் வெளியேறுவேன். இத்தகைய நேரங்களில் உடனே நான் என்னுடைய கேட்கும் இயந்திரங்களை ஆஃப் செய்து விடுவேன். தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தால் அவருடைய டென்ஷன் எனக்கும் தொற்றிக்கொள்ளும். பிறகு தேவையில்லாத வாக்குவாதம், பிரச்சனைகள் வரும். அமைதியாய் இருப்பதுதான் நல்லது. வழக்கம் போல் இன்றும் அப்படியே ஆரம்பித்தார். அதனால் என் மனம் முதியோர் இல்லத்தை நோக்கி பறந்தது. அங்கே எனக்காக ஆவலோடு காத்திருக்கும் இதயங்கள், மாண்டரின், ஹெக்கியன், டியோச்சியா, மலாய், தமிழ் என்று பல மொழிகளை பேசும் முதியவர்கள் என மத வேறுபாடு இல்லாமல் ஒருவருக்கொருவர் அன்போடு பழகுவதும் ஒற்றுமையாய் இருப்பதும் எப்படி சாத்தியம் என்று வியப்பாக இருக்கும். அங்கே பல இனத்தவர்கள் இருந்தாலும் நான் அதிகமாக அரட்டையடிப்பது தமிழ் பேசும் நெஞ்சுகளிடம்தான். எப்போதும் மலர்ந்த முகத்துடன் காணப்படுவார் மனோரஞ்சிதம் பாட்டி. ஓரிடத்தில் இருக்க மாட்டார். தூங்குவதற்கு மட்டும்தான் அவருடைய படுக்கைக்கு வருவார். மற்ற நேரங்களில் ஏதாவது ஒன்றை செய்து கொண்டு இருப்பார். இந்த முதியோர் இல்லத்தில் புதியதாக சேர்ந்தவர். மகளுடைய திருமணத்தை முடித்த பிறகு மருமகனின் அட்டகாசங்களை காண சகிக்காமல் அவராகவே இங்கு வந்து சேர்ந்து விட்டார். இந்த இல்லத்தில் சேர்ந்ததில் கவலைப்படாத ஒரே ஜீவன் மனோரஞ்சிதம் பாட்டிதான். நம்ம மேல விழுந்த கல்ல பொறுக்கி ஒரு வீடு கட்டிப்பாரு, வாழ்க்கைனா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டா எல்லாத்துலயும் ஜெயிச்சிடலாம். மனோரஞ்சிதம் பாட்டியின் ஊக்கமான வார்த்தைகள். அவருக்கு நேர் எதிராக இருப்பவர் காமாட்சி பாட்டி. எப்போதும் அவர் கண்களில் ஒரு நிரந்தர சோகத்தை காண முடியும். என்னதான் இங்கே சுதந்திரமாக இருந்தாலும் காமாட்சி பாட்டிக்கு இந்த இடம் திறந்த சிறைவாசமாகத்தான் இருந்தது. உறவுகள் இருந்தும் அனாதையாக வாழ்வது எவ்வளவு கொடுமை. வாழும் வயதில் கணவனை இழந்து 2 மகன்களை கஷ்டப்பட்டு படிக்க வைத்து கரை சேர்த்ததற்கு அவளுக்கு கிடைத்த பரிசு முதியோர் இல்லம் என்ற சிறைதான். தன் மூத்த மகன் கணேசன் அவன் பிள்ளை வெளிநாட்டில் படிப்பதற்காக அவளுடைய ஒரே சொத்தாக இருந்த 4 அறைகள் உள்ள வீட்டை விற்று பணம் தர சொல்லியிருக்கிறான். இளைய மகன் ராஜமோகன் முதலில் விற்க மறுத்திருக்கிறான். பிறகு அவன் மனைவி தனி குடித்தனம் போகுவதற்கு இது சரியான சந்தர்ப்பம் என்று மந்திரம் ஓதி அவனை சம்மதிக்க வைத்து விட்டாள். தன் காலம் முடியும் வரை வீட்டை விற்கக்கூடாது என்று பிடிவாதமாக இருந்தாள் காமாட்சி பாட்டி. அந்த வீட்டின் ஒவ்வொரு மூலை முடுக்கு எல்லாம் தன் கணவரோடு வாழ்ந்த வாழ்க்கை சுவடுகள். மறக்க முடியுமா அவளால்? இருந்தாலும் தன் பேரன் படிப்புக்கு உதவியாக இருக்கும் என்ற நிலையில் இறுதியாக தன் கணவரின் வியர்வையில் வாங்கிய வீட்டை விற்க சம்மதித்தாள்.
மகன்கள் இருவரும் வீடு விற்ற பணத்தை பிரித்துக் கொண்டார்கள். ஆனால் காமாட்சி பாட்டி அண்ணன் வீட்டில் இருமா என்று தம்பியும், தம்பி வீட்டில் இருமா என்று அண்ணனும் கூறி கடைசியில் அவளை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டனர். போகும்போதெல்லாம் காமாட்சி பாட்டி என்னிடம் இதையே தான் சொல்லி நொந்து கொள்வாள். அடடா, விட்டு தள்ளுங்க, சுயநலத்திற்காக கருணை கொலை பண்ண துணியும் உலகம் இது. உங்களை உயிரோடவாவது விட்டு வச்சாங்களே, சந்தோஷப்படுங்க என்று ஆறுதலாக கூறி தேற்றுவாள் மனோரஞ்சிதம் பாட்டி. ஆமாம், உயிரோட இருக்கேன். ஏன் சிபிஎஃப்ல இன்னும் கொஞ்சம் பணம் இருக்குல்ல, அதான் என்னை இன்னும் உயிரோட விட்டுருக்காங்க. காமாட்சி பாட்டி கண்ணீருக்கு இடையில் பொறுமி தள்ளுவாள். அந்த முதியோர் இல்லத்தில் இருக்கும் இன்னொரு சுவாரஸ்யமானவர் சங்கரன் தாத்தா. அம்மா தீபா, என்னை கோயிலுக்கு கூட்டிக்கிட்டு போயேன். நான் போகும்போதெல்லாம் பொக்கே வாய் திறந்து கேட்கும் போது அவருடைய பக்தியை நினைத்து பெருமையாக இருக்கும். முருகன் அவருடைய சட்டைப்பையில் நிரந்தரமான இடம் பிடித்திருந்தார். கோவணத்துடன் வேலேந்தி பழனிமலையில் கம்பீரமாக நிற்கும் முருகனின் முகத்தில்தான் அவருடைய காளைகள் மலரும். போவோம் தாத்தா, ஒரு நாளைக்கு இங்க இருக்கிற அதிகாரிகள்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு வாடகை வண்டியில அழைச்சிட்டு போறேன் என்ற சமாதானங்கள் ஒவ்வொரு முறையும் பொய்த்து கொண்டிருந்தன. பாவம் தாத்தா, இன்று ஹோமில் இருக்கும் அதிகாரி பாத்திமாவிடம் இதை பற்றி பேச வேண்டும் என்று மனதிற்குள் உறுதியெடுத்துக் கொண்டேன். இப்படி பலதரப்பட்ட முதியவர்கள் இருந்தாலும் என்னை மிகவும் கவர்ந்தவர் ராமசாமி பெரியவர்தான். அனைவரும் அவரை செல்லமாக பெருசு பெருசு என்றுதான் கூப்பிடுவார்கள். இயக்குனர் மணிரத்னம் படங்களில் வரும் கதாபாத்திரம் போல் அளவான வசனங்கள் அளந்துதான் பேசுவார். மற்றவர்களைப் போல் இல்லாமல் நல்ல வசதியாக வாழ்ந்தவர். அந்த காலத்தில் லிம்சூ காங்கில் பூச்செடிகள் வளர்த்து பெரிய நிறுவனங்களுக்கு விற்று வந்தவர். வியாபாரத்தில் வந்த பணத்தில் தன் ஒரே மகனை படிக்க வைத்து பட்டதாரியாக்கினார். மேற்படிப்புக்காக ஆஸ்திரேலியாவுக்கு போனவன் அங்கேயே வேலை தேடி பச்சை அட்டை வாங்கி நிரந்தரமாக தங்கிவிட்டான். அதற்காக பெருசு மேல் பாசமில்லை என்று சொல்ல முடியாது. விடுமுறைக்கு வரும் போதெல்லாம் தன் கூடவே வரும்படி கெஞ்சுவான். போடா, நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாம் இங்கேதான். நான் செத்தாலும் என்னோட உடம்ப இங்க இருக்கிற மண்புழுகளுக்கு தீனியா தருவேன ஒழிய உன்ன மாதிரி வேற நாட்டோட பொருளாதாரத்தை பெருக்க என்னோட உழைப்பை தரமாட்டேன் என்று நெஞ்சை நிமிர்த்தி கூறுவார். வயோதிகத்தால் உடல் சுருங்கி இருந்தாலும் அவருடைய பார்வையில் அழுத்தம் இருக்கும். முன்னே நிற்பவரின் எண்ணத்தை அறிந்து கொள்ளும் அளவுகோல் அவரிடம் இருந்தது. அடிக்கடி நோய்வாய்ப்பட்டதால் தொடர்ந்து பூத்தோட்டத்தை பராமரிக்க முடியாமல் அவருடைய வியாபாரத்தை பக்கத்து நல உரிமையாளரிடம் விற்றுவிட்டார். மேலும் அவர் வீடு உடைமைகளை விற்று அவருடைய மகனுக்கு பாதியையும் மீதியை இந்த முதியோர் இல்லத்துக்கும் நன்கொடையாக கொடுத்து அவரும் இங்கேயே நிரந்தரமாக குடிவந்து விட்டார். அவர் வரும்போது அவருக்கென்று சில துணிமணிகளும் ஒரு போகன் விழா செடியும் தான் கொண்டு வந்தார். அந்த செடிக்கு கூட ஒரு கதை இருக்கிறது என்பதை சங்கரன் தாத்தா கூற கேட்டிருக்கிறேன். அது அவரது 50வது பிறந்த நாளுக்கு அவருடைய மனைவி அவருக்கு பரிசாக கொடுத்ததாம். ஆனால் அவருடைய துர்பாக்கியம், அந்த வருடமே அவர் மனைவியை காலன் களவாடி சென்று விட்டான். அதிலிருந்து அவர் அந்த செடியை பொக்கிஷமாக பாதுகாத்து வருகிறார். அந்த வெள்ளை நிற போகன் விழா செடி இப்பொழுது ஒரு பூதாகரமான செடியாக வளர்ந்திருந்தது. நான் பார்க்கும் நேரமெல்லாம் அந்த போகன்விழா செடியின் பக்கத்தில் தான் அமர்ந்திருப்பார். திருகி வளர்ந்து கிடக்கும் போகன்விழா கிளைகளுக்குள் அடைந்து இடம் மாறி தாவும் சிட்டுக்குருவிகளின் சத்தத்தில் தன்னை மறந்து உட்கார்ந்திருப்பார். பூத்ததும் வாடும் பூக்களுக்கிடையில் பல நாட்கள் வாடாமல் தன்னை தாங்கிடும் காம்போடு நீண்ட நாட்கள் உறவாடும் போகன்விழா பூக்களை எனக்கு பிடிக்கும். பச்சை புல்தரையில் சிதறி கிடக்கும் வெள்ளை பூக்கள் அவை எழுதப்படாத காகிதங்கள் போல காட்சியளிக்கும். பெரிசு அதிகமாக பேச மாட்டார். ஆனால் நான் போகன்விழா பூக்களை ரசிப்பதை அவரும் ரசிப்பார். அவற்றை பற்றி பேசும்போதெல்லாம் அவர் கண்களில் மலர்ச்சி தெரியும். மழைக்கு பின் தோன்றும் வானவிலாய் தோன்றி மறையும் அவரது மந்திர புன்னகை. அவருடைய அந்த புன்னகை ஒன்றே எனது அன்றைய நாளின் ஊட்ட மருந்து. அழும் குழந்தையை நெஞ்சோடு அணைத்து தன் அழுகையை நிறுத்திடும் ஒரு தாய்மையின் நிறைவு கிடைத்திடும். என்ன நான் பேசிக்கொண்டே போகிறேன், நீ பதில் சொல்லாமலே இருக்கிற? மூர்த்தியின் கேள்வி என்னை மீண்டும் காருக்குள் இழுத்து வந்தது. என்ன கேட்டீங்க? சரியா போச்சு, உடம்பு தான் இங்க இருக்கு, மனசு எங்க இருக்கு? நான் வர லேட் ஆகும், நீ வீட்டுக்கு எத்தனை மணிக்கு வருவேன்னு கேட்டேன். அவர் கேட்கும் போதே நான் இறங்கும் இடமும் வந்தது. ஓடு ஓடு, உன் சொந்தக்காரங்க எல்லாம் காத்துட்டு இருப்பாங்க என்றார் கிண்டலாக. சரிங்க, நான் சொந்தமா வீட்டுக்கு போயிடுறேன். வீட்டுக்கு போனதும் உங்களுக்கு போன் பண்ணுறேன். இந்த கிண்டலுக்கு ஒன்றும் குறைவில்லை. அவங்களாச்சும் நான் பேசுறத காது கொடுத்து கேட்கறாங்க, ரசிக்கிறாங்க. உங்களுக்கு தான் நான் பேசுறத கேட்க பொறுமை இல்லையே. மனசுக்குள் முணுமுணுத்துக் கொண்டே காரிலிருந்து இறங்கினேன். கார் மறைந்ததும் முதியோர் இல்ல கேட்டை தாண்டி உள்ளே நுழைந்தேன். விடியற் காலையில் பெய்த மழையால் நடைபாதைகளில் ஆங்காங்கே கிடந்த சிறு குழிகள் திடீரென்று முளைத்த குட்டி குளங்கள் போல் காட்சியளித்தன. எனது சேலை நனைந்து விடாமல் கொஞ்சம் தூக்கி பிடித்து ஈரம் இல்லாத இடங்களாக பார்த்து என் கால் தடங்களை பதித்து நடந்தேன். வழக்கமாக வெளியில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சின்ன சின்ன குழுக்களாக உட்கார்ந்திருக்கும் முதியவர்களை காணவில்லை. ஈரக்காற்று வீசுவதால் இன்று எல்லோரும் வெளியே வரலையோ? நடையில் வேகம் கூட்டினேன். முதலில் கண்ணில் பட்டது பங்கஜம் பாட்டிதான். எப்போதும் மலர்ந்த முகத்துடன் இருக்கும் அவர் முகத்தில் இன்று ஒருவித கலவரம் தெரிந்தது. வானத்தை பார்ப்பதும் கையெடுத்து கும்பிடுவதும் தனக்குள் பேசிக் கொள்வதுமாக தெரிந்தது. ஒருவேளை காமாட்சி பாட்டிக்கு ஏதும்? மனம் என் நடையை விட வேகமாக ஓடியது. என்ன பாட்டி, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? என் பதற்றத்தை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் இருக்க முயற்சித்தேன். பங்கஜம் பாட்டி உப்புமா டப்பாவை பிடித்திருந்த என் கையை கெட்டியாக பிடித்து கொண்டார். கண்களில் பொலப்பொலவென கண்ணீரை உதிர்த்தார். ஆனால் வார்த்தைகள் வரவில்லை. என்னை பார்த்ததும் சங்கரன் தாத்தா ஓடி வந்தார். நம்ம பெருசு வார்த்தைகளை முடிக்க முடியாமல் திக்கினார். என்ன தாத்தா, பெருசுக்கு என்ன தாத்தா? என் விழிகள் அந்த அறையை முழுவதும் துளாவின. எங்கேயும் நான் தேடும் முகம் தென்படவில்லை. கலவரமான பல முகங்கள் என்னை பார்ப்பதை உணர்ந்தாலும் வெறுமையான உணர்வை என்னை ஆட்கொள்ள முயற்சித்தது. பெருசுக்கு என்ன? இப்பொழுது பதற்றம் அதிகரித்தது. அது என் குரலிலும் வெளியானது. காமாட்சி பாட்டி தான் எனக்கு புரியும்படி விளக்கினார். காலையில் எழுந்ததும் பெருசு வழக்கம் போல் வெளியில் வந்திருக்கிறார். பிறகு திடீரென்று உள்ளே வந்து அவருடைய கட்டிலில் படுத்தவர் பேச்சு மூச்சு இல்லாமல் பார்வை ஒரே இடத்தை விட்டு அகலாமல் அசையாமல் வெகு நேரம் கிடந்திருக்கிறார்.
அவருக்கு காலை சிற்றுண்டி கொடுக்க வந்த இல்ல அதிகாரி அவருடைய நிலையை பார்த்து பயந்து பெரிய அதிகாரிகளிடம் கூறி ஆம்புலன்ஸில் அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றிருப்பதாக தகவல் கூறினார். எந்த மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க? ஒரு பெரிய ஈய உருண்டை என் தொண்டை குழியில் சிக்கி கொண்டது போல் உணர்ந்தேன். கடவுளே, பெருசுக்கு ஒன்னும் ஆகக்கூடாது. அவர் உயிர் பொழைச்சு வந்தார்னா உனக்கு 108 தேங்காய் உடைக்கிறேன் பிள்ளையாரப்பா. இப்ப கொஞ்சம் முன்னாடி தான் பாத்திமா மேடம் வந்து பயப்படாதீங்க, அவரை சாங்கே ஜெனரல் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்திருக்கோம்னு சொன்னாங்க. பங்கஜம் பாட்டி உயிரோட்டமே இல்லாத சன்னமான குரலில் சொன்னார். நேத்து வரைக்கும் நல்லா தாமா இருந்தார். நாளைக்கு அந்த பொண்ணு வரும்ல, உன்னை கூட கேட்டாராமா. காமாட்சி பாட்டியும் குரல் கம்ம சொன்னார். என் கண்களில் வழிந்தோடிய கண்ணீரை யாருக்கும் தெரியாமல் துடைத்துக் கொண்டேன். சரி பாட்டி, தைரியமா இருங்க, நானும் உடனே போய் அவரை பாக்குறேன். உங்களுக்கு எல்லாம் உப்புமா செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். அவர் குணமாகி வந்துடுவாரு. நீங்க கண்டதையும் கற்பனை பண்ணாம இந்த உப்புமாவை சாப்பிடுங்க. அவர்களிடம் விடைபெற்று வேகமாக வெளியே வந்தேன். அப்பொழுதுதான் அந்த காட்சி என் கண்ணில் பட்டது. விடியலில் பெய்த மழையில் வெள்ளை நிற போகன் விழா செடி மின்னலால் தாக்குண்டு கருகி கிடந்தது. வானத்தில் மீண்டும் கருமேகங்கள் சூழ்ந்து கொண்டன. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.